அன்பர்களே, இறப்புக்கும் பிறப்புக்கும் காரணம் பற்றும் அவாவுமாகும். தன் பொருளில் வைப்பது பற்று, பிறர் பொருளில் வைப்பது அவா. முதலில் அவாவை விட வேண்டும், பின்னர் பற்றை விட வேண்டும். பற்றவா வேரோடு பசையற பிறவி போய் முற்று என்பார் கம்பர். அற்றது பற்றெனில் உற்றது வீடு என்பார் நம்மாழ்வார். மனைப்பற்று, நிலப்பற்று, புகழ்பற்று, பொன்பற்று, பொருட்பற்று இப்படி பல நூறு பற்றுகள் நம்மை பற்றி நிற்கின்றன. இவைகளை விடுவது எளிதன்று. இவைகள் விலகுவதற்கு ஒரு சுலபமான வழியை சொல்லுகின்றார் வள்ளுவர். பற்றை விடுவதற்கு நீ முயலாதே, அது உன்னால் முடியாது. பற்றற்றவனாகிய பரம்பொருளை பற்று, ஏனைய பற்றுகள் தானாக விலகும் என்கிறார். விளக்கை ஏற்று, இருள் தானாக விலகும். பற்றுக பற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. கவலைகள் கெட வேண்டுமானால் இறைவனை பற்றி நிற்க வேண்டும். இனி பற்று இரு வகையாகும். அகப்பற்று, புறப்பற்று எனப்படும். நான் என்பது அகப்பற்று, எனது என்பது புறப்பற்று. இதனை அகங்காரம், மமகாரம் என்று கூறுவர் வடநூலார். நான் செய்கிறேன், நான் நடத்துகிறேன், நான் இதற்கு தலைவன், நானின்றி இவைகள் நடைபெற மாட்டாய் என்று எண்ணுகின்ற நான் தொலைய வேண்டும். ஆகவே நான் எனும் அகப்பற்றை அறவே துறந்து உலகை மறந்து அருள் நெறியில் சிறந்து விளங்க வேண்டும். ஒரு திருமடத்தில் ஞான குருநாதர் மாணவர்களுக்கு நாடேறும் ஞான சாத்திரங்களை இனிதே முறையே பாடஞ்சொல்லி வந்தார். பல மாணவர்கள் பயபக்தி விசுவாசத்துடன் அவரிடம் பாடம் கேட்டுக்கொண்டார்கள். அந்தண சிறுவர்கள், அரச குமாரர்கள், வைசிய பாலர்கள், வேளாள மைந்தர்கள் இவ்வாறு பல வகைப்பட்டவர்கள் அங்கு வந்து ஒழுங்காக அமர்ந்து அமைதி பாடங்கேட்டு தெளிவு பெறுவர். ஆடு மாடு மேய்க்கின்ற ஒரு யாதவர் படிக்கத் தெரியாதவர். கம்பளியும் கோலுமாக ஒரு புறம் ஒதுங்கி இருந்து குருநாதர் கூறுவதை கூர்மையாக கேட்டு தலையசைப்பார். சில சமயம் அவர் கண்களில் நீர் பெருகும். குருநாதரும் அவரை அடிக்கடி பார்த்து அன்புடன் பாடஞ்சொல்வார். இவ்வாறு நிகழ்கின்ற போது உயர்குல சிறுவர்கள் அந்த யாதவரை கண்டு அலட்சியம் செய்தார்கள். அவரை கண்டு ஏளனம் செய்தார்கள். தாங்கள் நன்கு படித்தவர்கள் என்றும் அவர் படிக்க தெரியாத மூடர் என்றும் அவர்கள் கருதினார்கள். குருநாதர் மாணவர்களுடைய நான் எனும் அகந்தையை அகற்ற திருவுளம் கொண்டார். ஒரு நாள் இரவு பாடம் முடிந்தது. எல்லோரும் தத்தம் இருக்கைக்கு போவதற்கு புறப்பட்டார்கள். குருநாதர், மாணவர்களே, உங்களில் முதலில் மோட்சத்திற்கு யார் போவீர்கள் என்று கேட்டார். ஒரே மௌனம். மாணவரில் ஒருவனும் விடை கூறவில்லை. திகைத்து நின்றார்கள். குருமூர்த்தி தனித்தனியே, ஒவ்வொருவனையும் அழைத்து கேட்டார். ஒருவன், நான் இன்னும் சிவஞான போதம் பாட கேட்க வேணும் என்றான். ஒருவன், எனக்கு ஐம்பது அறுபது வயதுக்கு மேல்தான் நான் அதை பற்றி கூற முடியும் என்றான். இன்னொருவன் திருமந்திரம் பாடம் கேட்க வேணும் என்றான். இப்படி எல்லோரும் ஒவ்வொன்றை கூறினார்கள். குருநாதர் இறுதியில் யாதவரை நோக்கி, அப்பா, நீ என்ன கூறுகின்றாய் என்றார். அவர் குருசுவாமியை வணங்கி, ஐயனே, மோட்சத்திற்கு நான் போனால் போவேன் என்றார். அவர் கூறிய சொற்றொடருக்கு பொருள் விளங்க பெறாத மாணவர்கள் அவர் மீது சீறினார்கள். குருநாதருக்கு முன் படித்த நாங்கள் மோட்சத்திற்கு போக முடியும் என்று கூற அஞ்சுகிறோம். ஆடு மாடு மேய்க்கின்றவனுக்கு கல்வி அறிவே இல்லாதவனுமாகிய இவன் வாய் கூசாமல் நான் போனால் போவேன் என்கிறானே, இது அடுக்குமா என்று சினந்துரைத்தார்கள். ஆசிரியர், மாணவர்களே, இறையாதீர்கள், பொறுமையாக இருங்கள். அப்பா, நீ என்ன கூறுகின்றாய் என்று மீண்டும் அவரை பார்த்து வினாவினார். அவர், சுவாமி, வெறும் படிப்பும் புலநலமும் மோட்சத்தை தரமாட்டா. நான் போனால் போவேன், நான் என்ற அகப்பற்று போனால் முக்தி அடைவேன் என்று விளக்கி கூறினார். அதனை கேட்ட மாணவர்கள் தலை கவிழ்ந்தார்கள். அவர்களுடைய சொற்களில் அவருடைய சொற்களில் உள்ள நுட்பத்தை உணர்ந்து வியந்தார்கள். அன்று முதல் அவரை மதித்து துதித்தார்கள். ஆகவே நான் நான் எனும் தன்மையை விலக்கி நன்மையடைய முயலுவோமாக.